வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். நாம பார்க்கறது ஃபுல்லா செட்டிநாடு காட்டன் சாரி தான். இதுல எந்த மிக்ஸும் கிடையாது. 100% காட்டன் சாரி. இந்த சாரியில ஒன்லி ஜரி பார்டர் வரும். சில சாரிகள்ல ஜரி பார்டர் இருக்கும், சில சாரிகள்ல த்ரெட் பார்டரே கொடுத்திருப்பாங்க. அது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இந்த சாரி வந்து 80 கவுண்ட் சாரி தான். இது வந்து கலர் போகுமா அப்படின்னா கண்டிப்பா கலர் போகாது. அதுக்கு உங்களுக்கு டவுட் வேண்டாம். அப்படி கலர் போறதா இருந்தா நம்ம செக்குடுலாம் கொடுக்க முடியாது. இதுல வந்து ரெண்டு விதமான பார்டர் வரும். ஒன்னு சேம் சைஸ் பார்டர் ரெண்டு பக்கமும் இருக்கும். இல்ல ஒரு சைடு பெரிய பார்டரும் 7 இன்ச்சஸ் பார்டரும், ஒரு சைடு வந்து 2 இன்ச்சஸ் பார்டர் மட்டுமே தான் இருக்கும். அதையும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெரியும். ரெட் பார்டர் நான் சொன்னேன். சில சாரிகளை மட்டும் த்ரெட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வயசானவங்க வந்து ஜரி பார்டர் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி விரும்பாதவங்களுக்காக த்ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். இந்த சாரியில சில்வர் ஜரியும் இருக்கும், காப்பர் ஜரியும் இருக்கும், கோல்டு ஜரியும் இருக்கும். அது நீங்க வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க எதை ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத. இந்த சாரி வந்து 80 கவுண்ட் சாரி. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இதுல பிளெயின் சாரியும் இருக்கு, குட்டி குட்டி செக்குடும் இருக்கு, பெரிய செக்குடும் இருக்கு, மீடியமான செக்குடு சாரியும் இருக்கு. அதையும் நீங்க கவனிச்சு பாத்துக்கோங்க. இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும் இந்த சாரி. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அதுக்கு ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா நீங்க பே பண்ணி உங்களுக்கு இந்த பிளவுஸை நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். பிளவுஸ் வேண்டாட்டா வெறும் சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி தான். இது நார்மல் வாஷ் தான். நிறைய ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க என்கிட்ட, இந்த பார்டர் வந்து சுருங்குமா அப்படின்னா அப்படிலாம் சுருங்காது. இது நார்மலா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ஒரிஜினல் பட்டுக்கு கொடுக்குற அந்த ஜரி பார்டர் கிடையாது. அந்த ஜரி பார்டர் தான் உங்களுக்கு சுருங்கும், இது சுருங்காது, நார்மலா தான் இருக்கும். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இன்னும் ஒண்ணு, நீங்க போட்டோல பாக்குற அதே கலர்ல சாரி வருமானா கண்டிப்பா வராது. கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்கும். அதை நீங்க முன்னாடியே புரிஞ்சுக்கணும். அதாவது போட்டோல பாக்குற மாதிரியே எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லியிருக்கீங்க, வரணும் அப்படின்னு. நான் எதிர்பார்த்தேன் ஆனா வரல அப்படின்னு. எப்பவுமே அப்படி இருக்காது. நம்ம வந்து கடையில போய் எடுத்தாலும் நம்ம நேர்ல ஒரு சாரியை பார்த்து எடுக்கிறோம், கடையிலேயே போயிட்டு நேர்ல ஒரு சாரியை பார்த்து எடுக்கிறோம். ஆனா கடையில இருக்கும்போது அதோட கலர் அப்படியே பளிச்சு நம்மள அட்ராக்ட் பண்ணி இழுக்கும். ஆனா அதே சாரி நம்ம வீட்டுல கொண்டு வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் டல்லா தெரியும். ஏன்னா அங்க இருக்கிற அந்த லைட்ஸுக்கும் நம்ம வீட்டுல இருக்கிற நார்மல் லைட்டும் சன்லைட்டுக்குமே அது கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியும். அதே மாதிரி டிஃபரன்ஸ் கண்டிப்பா நீங்க எந்த சாரி வாங்கினாலுமே தெரியும். அதாவது ஆன்லைன்ல நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கும்போது கண்டிப்பா லைட்டா கடையில இருந்து வீட்டுக்கு வந்தப்ப எப்படி டிஃபரன்ஸ் இருக்குதோ அதே மாதிரி இதுலயும் போட்டோல பாக்குறதுக்கோ வீடியோல பாக்குறதுக்கோ கண்டிப்பா ஒரு டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுல நிறைய கலர் அழகா இருக்கும். ஆனா அதுல கொடுத்திருக்க பிளவுஸ் வந்து அதுக்கு மேட்சா செட் ஆகுற மாதிரி தான் கொடுத்திருப்பாங்க. அதனால கூட நீங்க டவுட் இல்லாம நீங்க வாங்கிக்க முடியும். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். நீங்க இதுக்கு ஸ்பெஷலா கேர்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க இதை நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ச் வேணும்னு நினைச்சீங்கன்னா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன இல்லை எனக்கு ஸ்டார்ச் இல்லாமலே நான் வேர் பண்ணிக்குவேன் அப்படின்னா நீங்க ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரியை கட்டிக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க அழகா அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த சாரி. இதுல நிறைய கலர், நிறைய பார்டர், நிறைய செக்குடு அந்த மாதிரி கிடைக்கிறதுனால நீங்க வெரைட்டியா வாங்கியும் கட்டிக்க முடியும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 599 பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. நான் நிறைய வீடியோ சொல்லிட்டேன் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்கன்னு. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். கொஞ்சம் பேரு கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுத்து எனக்கு சென்ட் பண்றீங்க. எனக்கு அப்பதான் அதுல தெரியும் நீங்க ஆர்டர் போட்ட ப்ராடக்ட் கரெக்டா வந்திருக்குதா இல்ல ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஓப்பன் வீடியோ எடுத்தாதான் எனக்கு தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு ஒப்பீனியன் தான். நீங்க வந்து கண்டிப்பா எனக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ இல்லாம கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. ஏன்னா அதுல என்ன ஃபால்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சாதான் ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ.